வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்களா? ஆமாங்க, மல்லி சீரியல் முன்ன மாதிரி இல்லைங்க, இப்போ கொஞ்சம் கூஸ் பம்ஸா வித்தியாசமா டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு. என்னடா சொல்ற கூஸ் பம்ஸா? ஆமாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி விஜய் மறுபடியும் ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கோ. ஆமாங்க, எப்படி நடந்துச்சு, இதுக்கெல்லாம் யார் முக்கிய காரணம் அப்படின்ற ஒவ்வொரு வீடியோ சுறுசுறுப்பான விறுவிறுப்பான விஷயத்தை பத்தி பேசலாம், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய் இருக்கான் பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடக்குதுங்க. என்னன்னு பார்த்தா அவர் மேனேஜர் பர்சனலாக கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருங்க. என்னடா சொன்னார்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி கூப்பிட்டது, டாக்குமெண்ட் செக் பண்ணது, அப்புறம் மாற்ற சொன்னது, எல்லாம் ஒவ்வொரு பல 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 எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்மளோட விஜய் டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்கப்ப தான் மல்லி நேராக அங்கே வராங்க. அப்போ மல்லி அவங்களோட விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்களே, அந்த விவாகரத்து மேட்டர்லாம் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விவாகரத்து பண்ணிருங்க, பிரச்சனை இல்லை, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்னு சொன்னதுனால இதெல்லாம் பார்த்து விஜய் மல்லி மேலே ஒரு ஈர்ப்பு வந்து, நான் இத்தனை வருஷம் உயிராக நினச்சி அக்காவே எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, நான் நேற்று வந்தவன் நீ என் பொண்ணுக்காக வந்தவன் எனக்காக இவ்வளோ பண்ணுவான், உனக்காக இது கூட பண்ண மாட்டேன், நான் மனசு மாறிடுறேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக மல்லிகிட்ட எல்லாத்தையும் ஒத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் என்ன ஜாலியோ ஜிம்கானா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மொத்தம் கொடுக்குறது என்ன, ஐயோயோ சாமி இதெல்லாம் பார்க்கக்கூடாதான், கண்ணை மூடிக்கிட்டு அந்த சீனுக்கு மட்டும் லைட்டா. ஸோ இந்த மாதிரிலாம் நண்பர்களே போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மல்லிசீல வேற என்ன விறுவிறுப்பா சுறுசுறுப்பா கூஸ் பம்ஸா போப்போன்னு கேட்குறீங்களா? இதுக்கப்புறம் என்னங்க, அவ்வளோதான். அடுத்தது குவா குவா. ஆமாங்க, அடுத்து எங்க ஹனிமூன், எங்க காஷ்மீரா லடாக்கா? நம்ம ஊரில் ஆனா ஊனா பைக் ரைடர்ஸ் போவாங்களே, எந்த ஊருங்க அது? ஓ, லடாக்கு தானே அது. அது பைக் ரைடர்ஸ் போகிறது இல்லை, சிம்லா. ஆமாங்க, அந்த காலத்து எம்ஜிஆர் படம் ஒன்று இருக்குங்க. தலைவன் பெரிய பணக்காராக இருப்பார். அப்போ வந்துட்டு அவர்கிட்ட இந்த டூருக்காக போகும்போது சிம்லாவில் ஒரு பெரிய பங்களா இருக்கும், அங்கே போவாருங்க. அங்கே போய் பார்த்தா தான் அந்த நம்ம நாகேஷ் செட்டப் ஒரு செட்டப் இருக்குங்க. அங்கே அந்த பங்களாவை வாடகை விட்டுட்டு இருப்பாங்க ஓகேங்களா. அந்த மாதிரி அந்த பங்களாவுக்கு போய் தான் தலைவன் மாஸ் சீன்லாம் கட்டுவார். ஸோ அந்த மாதிரி இவங்களும் சிம்லாவுக்கு ஜாலியாக ஜிம் ஜிம்பான்னு போயிட்டு சந்தோஷமாக ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு அடுத்து என்னங்க, அடுத்த ஒரு 2 வருஷத்தில், 2 வருஷமா 10 மாதம், நான் அடுத்த 10 மாதத்தில் குவா குவா தான். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ளே ராஜேஸ்வரி சொத்தை எழுதி வாங்குவாங்களா, இல்லை என்ன பண்ண போகிறாங்க, தலையில் துண்டு போட்டு உட்காந்துப்பாங்களா? இதுக்கு நடுவில் ரஞ்சிதா அப்போவே அரவிந்த் சிக்னல் கொடுத்தான். அப்போவே அரவிந்த் கொடுத்த சிக்னலை ஏற்றுக்கிட்டு ரஞ்சிதா லைட்டாக ஏ ஆ அப்படின்னு கண்ணடிச்சிருந்தா 2 பேருக்கும் செட் ஆயிருக்கும், கல்யாணம் ஆயிருக்கும், அப்படியே ஓஹோ ஆஹான்னு போயிருக்கும். இப்போ விஜயும் அனிமனு போயிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியாம ரஞ்சிதா நடு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி சொத்தை எழுதி வாங்குறதா இல்லையான்னு தலைமையில துண்டை பொண்ணு அவ ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க. ஆனால் நான் சொல்றதெல்லாம் கேட்டு நீங்கள் உங்கள் மனசுல ஒரு காண்டாவும் பார்த்தீங்களா, என்னடா நேரில் நடந்த மாதிரியே சொல்கிற, புருடா விடுறதுக்குள்ள ஒரு அளவு இல்லையாடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்றைக்கும் நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம சொல்கிறது உண்மை பொய் அது ரெண்டாவது விஷயம். ஆனால் நம்ம சொல்கிறது விஷயம் நடக்கும் நடக்காது அதுவும் ரெண்டாவது விஷயம். ஆனால் நான் சொல்கிறோம் அதுதான் மொதல் விஷயம், ஓகேங்களா. அதை சொல்கிறதுக்கும் ஒரு தனி தைரியம் வேணும். இதெல்லாம் கேட்டு எப்படி என்ன கழுவி ஊற்றுவீங்கன்னு தெரிஞ்சு நான் சொல்கிறேன்னா ஏன் ஃப்ரோமோ அப்படின்னா என்ன, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங் என்னோட சைட்லேருந்து அப்படி தாங்க என் தம்பி சொல்லி கொடுத்தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது. ஃப்ரோமோனா நீ ஒன்றும் இல்லைனா நீ பண்ணு, நாளைக்கு என்ன நடக்க போகுது நீ ஏன் யோசிச்சு சொல்லு, அதான் ஃப்ரோமோ. நடந்தால் உன் லக்கு, நடக்கலைன்னா பார்க்குறவங்கள ஆடியன்ஸோட லக்கு அப்படின்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி தாங்க எல்லா விஷயத்தையும் நான் பிளான் பண்ணி எல்லாம் பண்ணுறது இல்லைங்க. அதுவாக வாழ்க்கையில் பிளான் பண்ணி நடந்து போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படியும் பிடிச்சிருந்தால் மறக்காம மெசேஜ் பண்ணுங்க. நல்லா இருக்கி, நல்லா இல்லை, அந்த மாதிரி பண்ணுங்க. என் நண்பர் ஒருத்தர் கேட்டாருங்க, அவருக்காக தான் அந்த மீசையை எடுத்தேன். ஏன்டா சப்ஸ்கிரைபர் சொன்னால் மீசையெல்லாம் எடுப்பியா அப்படின்லாம் கேட்காதீங்க. சொன்ன நண்பர் வந்து யூடியூப் நண்பர் இல்லைங்க, என் கூட இருக்க நண்பர். இந்த முடியெல்லாம் கொஞ்சம் திக்கா இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணி அவர்கிட்ட சொன்னதுக்கு, ஷேவ் பண்ணிட்டு சிறுவெங்காயம் லைட்டாக தேய்ச்சி விடு, ஒரு நாலஞ்சு நாள் அந்த மாதிரி கண்டினியூஸாக தேய், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக முடி நல்லா வரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா எனக்கு இதெல்லாம் தாடி வருங்க, ஆனால் இந்த இடத்துல வராது, இந்த இடத்துல வராது, இது லைனாக விருமாண்டி மாதிரி வரும். ஸோ அதனால் அதுக்கு எதனா பண்ணணும்னு சொல்லி கேட்டால் அவர் கொடுத்த ஐடியா தான், அவரோட சஜஷனால் தான் இந்த விஷயம். மற்றபடி வேறு யாருக்காகவும் இல்லைங்க. நல்லத்துக்காக ஒரு விஷயம் பண்ணுறது தப்பு இல்லை. அதுக்காக மற்றவங்க சொல்கிறாங்கன்ட்டு கண்ணை மூடிட்டு கண்ணில் கல்லை கட்டின்னு போய் கிணத்துலலாம் குதிக்க முடியாது. நல்லதா நல்லது, கெட்டதா கெட்டது, அப்படிதாங்க. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.